அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப அவசியமான பதிவும் கூட. எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி வாராஹி அம்மன் வழிபாடு குறித்து தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதுவும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறோம் எல்லாருக்குமே தெரியும், வளர்பிறை பஞ்சமி என்றும் தேய்பிறை பஞ்சமி என்றும் எந்தெந்த மாதிரியெல்லாம் வாராஹி அம்மன் வழிபாடு நம்ம வீட்டிலும் கோவில்லையும் செஞ்சோன்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு நான் தொடர்ந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதை பார்த்து செய்த நிறைய சகோதரிகள் பலனடைஞ்சிருக்கிறதா எனக்கு தனியாக மெசேஜும் வந்து அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுபோல் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான வாராகி அன்னைக்கு உகந்த திதிகள் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, பஞ்சமின்ட்டு நிறைய திதிகள் இருக்குது. அதில் சிறப்பு வாய்ந்த திதி, மிகவும் உகந்த திதி அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சமி திதியை தான் சொல்லுவோம். பஞ்சமி நாயகி அப்படின்னு வாராகி அம்மனை சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது இந்த முறை தேய்பிறை பஞ்சமியானது நமக்கு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கும்போது துவங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில புத்தாண்டு வருது இல்லைங்களா, நியூ இயர், அந்த அன்னைக்கு வந்து நமக்கு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமியானது இருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பஞ்சமி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த வருஷத்துல நிறைய சில பேர்த்துக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும், சில பேர்த்துக்கு நன்மைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தான் வந்து தெரியும். இது போல கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கஷ்டங்களை அனுபவிச்சவங்க எல்லாருமே தங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே தீரணும்னு வேண்டிக்கிட்டு இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செஞ்சுட்டோம் அப்படின்னா பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டானது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுங்கிறது நமக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கும். புத்தம் புது பொலிவோட நம்ம இருக்க போறோம், சரிங்களா? அதனால தேய்பிறை பஞ்சமிங்கிறது வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்கள், கடன்கள், மனக்குழப்பங்கள், கவலைகள் எல்லாமே தீரணுங்கிறதுக்காக தான் நம்ம வாராகி அன்னையை வழிபாடு செய்கிறோம். அப்படி இருக்கும்போது கரெக்டாக நமக்கு இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதியே வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். நீங்கள் ரெண்டு நாளில் எந்த நாளில் வேணாலும் வழிபாடு செய்யலாம். இப்போ முப்பத்தி ஏழாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுங்கும் போது தான் துவங்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் மாலை நேர வழிபாடு தான் செய்யணும். வாராகி அம்மன் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது காலை பிரம்ம முகூர்த்த நேரம் மிக சிறந்த நேரமாக கருதப்படுது.
ஒருவேளை நீங்கள் அதை தவற விட்டீங்க அப்படின்னா மாலை நேர வழிபாடு வந்து செய்யலாம். மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள நம்ம வீட்டில் வந்து வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தரும். இந்த முறை நமக்கு காலை பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுங்கும் போது தானே வருது. அப்போ நம்மளால பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்ய முடியாது. அதனால மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வழிபாடு செஞ்சு ஆகணும். அப்படி ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்ய தவறினவங்க திங்கட்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வழிபாடு செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா பத்து மணிக்குள்ள வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் புத்தாண்டு அன்னைக்கு நமக்கு விருப்பப்பட்ட தெய்வங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு வழிபாட தொடங்குவோம். அப்படி இருக்கும்போது நமக்கு வாராகி அம்மன் பூஜை செய்வதற்கான பாக்கியமே கிடைக்குதுன்னு நினச்சிட்டு நீங்கள் அந்த அன்னைக்கும் கூட செய்யலாம். ஆனால் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்குன்ட்டு அவ்வளோ நேரம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. காலை பத்து மணிக்குள்ளேயே பூஜையை வந்து முடிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கேள்வி வரலாம். ஞாயிற்றுக்கிழமை இது போல விசேஷ நாட்கள் வந்துச்சுனாவே இந்த கேள்வி வந்து வந்துடும். அதாவது அந்த அன்னைக்கு நாங்கள் அசைவம் செய்யலாமா சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. இது குறித்து நான் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டேன். இருந்தாலும் அதெல்லாம் பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு வீட்டில் வழிபடுறீங்க அப்படின்னா அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் அசைவம் செய்யாமல் இருக்கிறதுங்கிறது நல்லது. இப்போ நீங்கள் பதினோரு மணிக்குள்ளே செஞ்சு சாப்பிட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் வீடு தொடச்சிட்டு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து எனக்கு சரியாக படலை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அசைவமே செய்யாமல் விட்டுறது நல்லது. இல்லை நாங்கள் திங்கக்கிழமை காலையிலேயே வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் செய்யலை, அதாவது பஞ்சமி வழிபாடு செய்யலை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஞாயிற்றுக்கிழமை அசைவம் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. அன்று இரவே கூட நீங்கள் வீடு பூஜை அறையெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு திங்கக்கிழமை காலையில் தலைக்கு குளிச்சுட்டு வாராகி அம்மன் தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு நாளில் எந்த நாளில் தேர்வு செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அடுத்து பூஜை முறை. இப்போ வாராகி அம்மன் திருவுருவ சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து ஏதேனும் ஒரு ஐந்து பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்வது சிறப்பு. அந்த ஐந்து பொருட்களில் ஏதாவது பழங்கள் நீங்கள் எடுத்து பண்ணினீங்கனாலும் நல்லது தான். அதாவது மாதுளம் முத்துக்கள் எடுத்து அதன் மூலமாகவும் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யலாம். பால், பன்னீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், தேன் இது போல் ஏதாவது ஒரு ஐந்து பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்யணும். சிலை வச்சிருந்தா கட்டாயம் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த திதிகள் வரும்போது அவசியம் செஞ்சே ஆகணும். வாராகியம்மனுக்கு உகந்த திதிகள்னு நான் நிறைய சொன்னேன். அதெல்லாம் நீங்கள் செய்யலினா கூட வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி இது ரெண்டுலையும் நீங்கள் கட்டாயம் அபிஷேகம் செய்தே ஆகணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. படம் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த அன்னைக்கு படத்தை தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு அஞ்சு மஞ்சள் பொட்டும் அஞ்சு குங்கும பொட்டும் வச்சிருங்க.
அலங்காரத்திற்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இட்லி பூ, ரோஜா பூ இது மாதிரி பூக்கள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மனம் மிகுந்த மல்லிகை பூக்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உருளைக்கிழங்கு கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த கிழங்கு வகைகளை வேக வச்சு தான் வைக்கணுமா, பச்சையாக தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருக்கிறீங்க இல்லையா, எதுவுமே சாப்பிடாம வந்து சில பேர் விரதம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வழிபாடு முடிஞ்ச உடனேயும் பிரசாதத்தை சாப்பிட்டு தான் விரதத்தை விடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த கிழங்கு வகைகளை வேக வச்சு வச்சுருந்தீங்கன்னா விரதம் வந்து நீங்கள் அதை சாப்பிட்டு முடிச்சுக்கலாம் இல்லையா? அதனால நீங்கள் அது போல் பண்ணுங்க. இல்லைங்க, நாங்கள் அந்த அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் வச்சுருக்கோம், மாதுளம்பழமும் வச்சுருக்கோம், இப்போ கிழங்கும் வேக வச்சோம்னா வீணாக போயிடும் இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சையாகவே வச்சு வழிபாடு செய்யுங்க. விரதம் முடிஞ்சதையும் நீங்கள் மாதுளம்பழத்தையோ சர்க்கரை பொங்கலையோ சாப்பிட்டுட்டு மறுநாள் கூட அந்த கிழங்கு வகைகளை நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது போலவும் வந்து நீங்கள் செய்யலாம். அடுத்து விரத முறைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்கலாம். அதாவது திதி துவங்கினதுலேருந்து முடியும் வரைக்கும் இருப்பாங்க. இன்னொரு முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த திதி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தொடங்கி அன்று மாலை நேரம் வழிபாடு செய்வது வரைக்கும் இருப்பாங்க. இது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், அதில் தெளிவாக கொடுத்துருப்பேன். இதில் சொன்னேன்னா ரொம்ப ரொம்ப லென்த்தாக போகும், அதனால் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாவே நம்ம நினைவுக்கு வருவது தேங்காய் தீபம் ஏற்றுவது. இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறோன்னு வேண்டிக்கிட்டோம்னா கட்டாயம் வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறியே தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். இப்போ தேங்காய் தீபத்தில் என்ன ஊற்றி வழிபடலாம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் இந்த மூன்று தவிர வேறு எந்த ஒரு எண்ணெயும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நெய்யாக ஊற்றி வழிபாடு செய்வதுங்கிறதும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த தேங்காய் தீபத்தை நீங்கள் வாராகி அம்மன் கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே சென்று வழிபாடு செய்யலாம். இல்லை வீட்லேயும் கூட நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்தும் எந்த ஒரு சந்தேகமும் வராத அளவுக்கு தெளிவாக பேசி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது பார்த்தீங்கன்னா தேங்காயை நம்ம உடைச்சி ஏற்றுவதிலிருந்து அது குளிர்ந்த பிறகு என்ன பண்ணணும், அதில் வச்சிருக்கிற தேங்காயை என்ன பண்ணணும், பச்சரிசியை என்ன பண்ணணுங்கிறது வரைக்கும் எல்லாத்தையுமே ஆளினால் அதில் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் சிலையும் இல்லை படமும் இல்லை, ஆனால் எங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சு அதை நீங்கள் வாராகி அம்மனாக பாவிச்சு வழிபாடு செய்யுங்க. எல்லா நாளும் ஏற்றி வழிபாடு செய்யலினாலும் கூட இதுபோல் வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதியிலாவது வாராகி அன்னையை அந்த விளக்குல ஆவாகனம் செய்ய சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த விளக்கு ஒளி இருக்கு இல்லையா, அதன் மூலமாகவே உங்களுக்கு அன்னை வந்து காட்சி அருளுவாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம் அவங்க. ஆனால் கண்கண்ட தெய்வம், கேட்ட வரத்தை உடனே வந்து தரக்கூடியவங்க. இன்றளவிலும் நிறைய மிரக்கல்ஸ் வந்து நடத்தியிருக்காங்க. பல பேர்த்துக்கு வந்து குலதெய்வத்துக்கு அடுத்த இடத்தை பிடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாராகி அன்னை தான். ஏன்னா கேட்ட வரத்தை கேட்ட உடனேவே வந்து தந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அன்னைக்கு உங்களுக்கு வாராகி அம்மன் மந்திரம் எது தெரியுதோ அதை நீங்க சொல்லி வழிபாடு செய்யலாம். நம் ஸ்க்ரீன்லேயும் வந்து நான் கொடுப்பேன், அதை கூட நீங்க சொல்லுங்க. எதுவுமே தெரியலன்னா ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா பஞ்சமி நாயகியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இருபத்தி ஏழு முறை நூத்தி எட்டு முறை வந்து சொல்லுங்க. மேலும் அந்த அன்னைக்கு நீங்க மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் இருபத்தி ஏழு முறை அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். விரலி மஞ்சள் மாலை அணிவிக்கிறதுங்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். இதை குறித்தெல்லாம் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், அந்த மாலையை என்ன பண்ணணுங்கிறது முதற்கொண்டு. அதனால உங்களுக்கு இது குறித்து சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. அந்த வீடியோக்களினுடைய லிங்க்கை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை நீங்கள் பார்த்து அதன்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து இது தேய்பிறை பஞ்சமிங்கிறதுனால நம்முடைய கஷ்டங்களும் கவலைகளும் தீரணுங்கிறதுக்காக ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம்னு இதை சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமைதான். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் கற்கண்டு. டைமண்ட் கற்கண்டாகவும் இருக்கலாம், பனங்கற்கண்டாகவும் இருக்கலாம். பனங்கற்கண்டுங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாம இருக்கலாம். நான் ஸ்க்ரீன்ல காட்டுறேன் பாருங்க. அதுதான். அதாவது இப்ப வெள்ளை நிறத்துல இருக்கிற இந்த டை கற்கண்டே கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல இருந்தா எப்படி இருக்கும், அதுதான் வந்து பனங்கற்கண்டுன்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நல்ல ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் அப்படின்னு இந்த பனங்கற்கண்டை சொல்லலாம். அதுவும் இது போல மார்கழி மாதத்துல பனங்கற்கண்டு சாறு, ப பனங்கற்கண்டு நிவேதனம் இதெல்லாம் வச்சு படைச்சோம் அப்படின்னா அனைத்து தெய்வங்களின் மனமுமே குளிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு நிவேதனம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கற்கண்டை சொல்லலாம். உங்களுக்கு அப்படி பனங்கற்கண்டு கிடைக்கலன்னா நீங்க டைமண்ட் கற்கண்டோ இல்லை இந்த பெருசு பெருசா இருக்கும் இல்லையா கட்டி கட்டி கற்கண்டு, அது கூட நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப சின்னதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சாவது நீங்க வந்து எடுத்துக்கோங்க. கட்டியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று வச்சிங்கன்னா கூட போதும். இப்போ நீங்கள் அதை கடவுள் முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தானே தெரியும். அதனால அந்த கஷ்டங்கள் வந்து தீரணும்னு வேண்டிக்கோங்க. அது நோயாக இருக்கலாம், இல்லை திருமண தடையாக இருக்கலாம், இல்லை குழந்தை பேர் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், இல்லை ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்கோ அந்த பிரச்சனை இதோடு நீங்க வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடியும் போதே இந்த பிரச்சனைகளும் முடிஞ்சிடணும். பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது என் வாழ்க்கையில எந்த தொல்லையும் இல்லாம நான் நிம்மதியா வாழணும், இன்பமா வாழணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமா வந்து வேண்டிக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோட வேண்டுறீங்களோ அதைத்தான் வந்து அன்னை நிறைவேற்றி தருவாங்க. உங்களுக்கு அழுகையே வந்துச்சு அப்படின்னாலும் அழுதுருங்க. ஒரு அன்னை நம்ம முன்னாடி உட்காந்துட்டு உனக்கு என்னமா பிரச்சனைன்னு கேட்டா நம்ம அம்மா கிட்ட நம்ம எப்படி சொல்லுவோம், அதே போல நீங்க நினைச்சு அம்மன் முன்னாடி நீங்க சொல்லலாம். எந்த தவறுமே கிடையாது. சரிங்களா? அதனால மனசுல இருக்கிற எல்லா கவலையும் கொட்டி தீர்த்துட்டு நிம்மதியா வந்து இருங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு இந்த தீப தூப கற்பூர ஆராத்தி எல்லாமே வந்து காட்டிடுங்க. அர்ச்சனைக்கு என்னென்ன பொருட்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதெல்லாம் பயன்படுத்திட்டு மந்திரங்கள் எல்லாமே சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய நிவேதனத்தையும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. நிறைவு செஞ்ச கையோட நீங்கள் அந்த வச்சிங்க இல்லையா கற்கண்டு, அந்த கற்கண்டை நீங்கள் அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்பு புற்று இருந்தாலும் சரி, இல்லை எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடம் இருந்தாலும் சரி, அங்கே வந்து நீங்கள் இதை அப்படியே வந்து வச்சுட்டு வந்துடுறீங்க. சும்மா வெறுமனே தரையில் வைக்கிறத விட ஏதேனும் ஒரு செம்பருத்தி இலை, அரச இலை, ஆல இலை, இது மாதிரி ஏதாவது ஒரு இலையில நீங்கள் படையிலிடுவது போல் அந்த கற்கண்டை நீங்கள் வச்சுட்டு வருவதும் நல்லது. தூக்கி விசிறக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தானமாக கொடுக்க போகிறோம். அப்போ தானத்தை தூக்கி விசிறக்கூடாது, நம்ம குனிஞ்சு தான் வைக்கணும். சாதாரணமாக தரையில் வைக்கிறத விட ஏதாச்சும் ஒரு இலையில வைக்கிறது நல்லது. இது போல் நீங்கள் எறும்புகள் அதிகமாக இருக்கிற இடத்துல வச்சுட்டு வந்து உங்களுடைய என்ன வேலை இருக்கோ அதை பாருங்கள். விரதம் இருக்கிற அன்னைக்கு கட்டாயம் வந்து சைவ சமையலை தான் சாப்பிடணும். அதனால நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ நீங்கள் வச்சுட்டு வந்த இந்த பொருட்களை, அதுவும் இந்த இனிப்பு நிவேதனத்தை இந்த எறும்புகளோ பூச்சிகளோ புழுக்களோ எது சாப்பிட்டாலும் உங்களை வந்து வாழ்த்தும். நம்முடைய கர்ம வினைகள் வந்து குறையும். எனக்கு இப்படி இனிப்பான என் வயிறு நிறைய உணவளிச்ச இவங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறணும்னு நம்மளுக்காக அந்த எறும்புகள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கும். நமக்காக மற்றவர்கள் பிரார்த்தனை பண்ணும்போதே பழிக்குங்கும் போது இது போல வாயில்லா ஜீவன்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும். மற்ற மாதங்கள்ல நீங்க இது போல தானம் பண்ணலினாலும் இது போல மார்கழி மாதத்துல பச்சரிசியை நீங்க அரைச்சு எறும்புகளுக்கு போடுவதாலோ இல்லை இது போல இனிப்பு பண்டங்களை நீங்க வைப்பதுனாலோ உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். எல்லாரும் நம்பிக்கையோட வாராகி அம்மன் வழிபாடு செய்யுங்க. பிறக்கக்கூடிய புத்தாண்டானது அனைவருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கி இன்பமாய் வாழ வைப்பாள் நம் வாராகி அன்னை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.